Hello friends, welcome to Mama with Annakkili YouTube channel.
வாங்க மக்களே, நம்ம வந்து கார்த்திகை பொறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து கார்த்திகை பொறி. இதை வந்து ஆல்ரெடி இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதில் வந்து ஒரு ஷிஃப்ட்டு போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ
ஒரு கிலோ 1 லிட்ரு பொடிக்கு 150, 200, 150லேருந்து 200 வெல்லம் வரைக்கும் உள்ள ஒரு அரை டம்ளர் தண்ணி.
150 பொறிக்கு 1 லிட்ரு பொறிக்கு 150 வெல்லம்.
1 லிட்ரு பொடிக்கு 150 இல்லாட்டி 150லேருந்து 200 வரைக்கும் அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்தாப்புல போட்டு எண்ணெய்க்கு நல்லா காய்ச்சிக்கணும்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி
ம்
தேங்காயை பல்லு பல்லாக அரிஞ்சு நெய் விட்டு சவக்க வறுத்து வச்சுக்கணும்.
ம் ம் ஓகே.
பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் வறுத்து வச்சுக்கணும் சவக்க.
2 ஸ்பூன் போதுமா?
போதும்.
ஓகே.
எள்ளு ஒரு 2 ஸ்பூனு வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெள்ளை எள்ளு தான் போடணுமா?
வெள்ளை எள்ளு போடணுன்னா கருப்பு எள்ளும் போட்டுக்கலாம்.
ம்.
பொட்டுக்கடல ஒரு 2 ஸ்பூனு.
ஓ.
ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம். காட்டுங்க.
ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும்.
சர்க்கரையும் சேர்த்து பொடி பண்ணியிருக்கேன்.
எல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டு அடுப்பில் வெல்லத்தை காய்ச்சி நல்லா காய்ச்சணும்.
ம். ம். போன வருஷம் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
மறந்தாச்சு.
பட் இந்த மரம் மண்டையில் ஏறவில்லை என்ற
ஏறலை, மறந்துருச்சு. ஏறாமலாம் இல்லை, அதெல்லாம் நான் அறிவு இல்லாமலாம் கிடக்குறோம். அதெல்லாம் அறிவெல்லாம் நிறைய இருக்குது.
ஏறலை, மறந்துருச்சு.
மறந்துருச்சு.
இது வந்து ஒரு ஷிஃப்ட்டு இங்கே பாருங்கள், ஒரு ஷிஃப்ட்டு வந்து பொறி போட்டு எடுத்துட்டாங்க. அதனால அந்த பாத்திரம் வந்து அப்படி இருக்குது. அப்புறம் வந்து எங்கள் பெரியம்மா வந்து பெயிண்ட் வந்து வீட்டில் அடித்த. அம்மா கோலம் எங்கே போட்டிருக்கீங்க?
வாசல்ல போட்டிருக்கேன்.
வாசலில் வந்து கோலம் போட்டிருக்காங்க. அந்த கோலத்துக்கு அடித்த பெயிண்ட் வந்து மீதம் வந்துருச்சான். இங்கே பாருங்களேன், இவங்க வந்து இப்படி தான் கோலம் வந்து பெயிண்ட்லேயே போடுவாங்க. ஸோ பெயிண்ட்டு வந்து மீதம் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த பெயிண்ட்டை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அழகாக விளக்குக்கு கீழே ஒரு தட்டு, அந்த பொட்டு
கீழே சிகப்பு பெயிண்ட்டு
கீழே. ஓ, சிகப்பு பெயிண்டா அது?
இந்த இது காட்டுறேன். இதுக்கு அடியிலலாம் சிகப்பு பெயிண்ட்டு, மேலே மஞ்சள் பெயிண்ட்டு.
ஆமாம்மா, மேலே மஞ்சள் பெயிண்ட்டு,
அந்த மஞ்சளுக்கு சந்தனம் வைக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அதுக்கு மேலே சந்த குங்குமம் போட்டு
பொட்டு. இங்கே பாருங்கள், இந்த விளக்கு வந்து வருஷம் வருஷம் வைப்பாங்க இந்த மாதிரி.
அது பரணி தீபத்துக்கு 5 தீபம் ஏற்றணும்.
பரணி தீபத்துக்காக வாங்கினீங்களா இது? நல்லா இருக்குல்ல, அந்த பழமை மாறாமல் இருக்கும். அழகு விளக்கு, அழகான அந்த பெயிண்ட்டை எப்படி வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் நல்லா காஞ்சிருச்சாம்மா?
காஞ்சிருச்சு. தொடலாம். எண்ணெயை மட்டும் ஊற்றிடாம.
ஓகே ஓகே. அழகாக இங்கே பாருங்களேன், எல்லா விளக்குக்கும் இந்த மாதிரி தட்டு, இந்த மாதிரி தட்டு வச்சு சூப்பராக ரெடி.
என்ன கசியாது, கசிஞ்சாலும் அந்த தட்டுலயே நின்றுக்கும்.
எண்ணெய் வந்து கசியாதான் இந்த மாதிரி பெயிண்ட் அடித்தா, கசிஞ்சாலும் அந்த தட்டில் நின்றுக்குமா. அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டு. இதெல்லாம் நான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால் தெரியலை. ஓகே, வெல்லம் வந்து காய்ச்சி ரெடி ஆயிடுச்சு.
கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. சும்மா ரொம்ப பாகு பதமெல்லாம் இதுக்கு தேவையில்லை.
ம்.
சும்மா அப்படி தொட்டு பார்த்தா சும்மா அப்படி ஒரு அரை கம்பி பதம் மாதிரி இருந்தால் கூட போதும்.
ஓகே.
ரொம்ப முருகிடுச்சுன்னா ஒட்டிக்கும்,
ஒட்டிக்கும்.
மொர மொரன்னு ஆயிடும்.
இப்போ நம்ம வந்து இந்த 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 பொரியை ஃபுல்லாக போடலை, பாதி போடுறோம்.
இதில் பாதி பாதி போடுறோம். 1 லிட்ரு, இது 2 லிட்ரு, 1 லிட்ரு பொடி மட்டும். 1 லிட்ரு பொடிக்கு 150லேருந்து 200 அளவுக்கு வெல்லம்.
ம். ஓகே. இங்கே பாருங்கள், எல்லா பொருளும் நான் வர்றதுக்கு முன்னாடியே தயாராக இருந்துச்சு. வந்த உடனே டக்குன்னு போட்டுட்டு வீட்டுக்கு ஓடுறது மாதிரி. குறைச்சி வச்சுக்க வேண்டாமா?
அடுப்பு குறைச்சி தான் இருக்குது.
ம். இது வந்துட்டு அவங்க ஆத்துக்கார் வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டுட்டு வந்த அடுப்பு. இந்த அடுப்பு வாங்கி எத்தனை வருஷமாச்சு?
40 வருஷம் ஆச்சு.
40 வருஷம் ஆச்சு.
85ல் கொண்டு வந்தது.
85னா நானே 92ல் தாம்மா பிறந்தேன்.
85வது வருஷம். 1985ல் வந்து அடுப்பு.
இத்தனை வருஷம் யூஸ் பண்ணுறீங்க.
87லேருந்து தான் யூஸ் பண்ணுறேன்.
ஆனால் இந்த அடுப்பு 85 இப்போனா
வந்தது 87லேருந்து தான் யூஸ் பண்ணுறேன்.
இப்போ எத்தனை வருஷமாச்சு? 40 வருஷம் ஆயிடுச்சு.
40 வருஷம் ஆச்சு. ஆனால் 38 வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா.
இந்த வெல்லம் பாகு பதம், பாகு இல்லை ஒன்றும் இல்லை.
ம்.
சும்மா அப்படி பிசு பிசுப்பு இருந்தால் இப்படி லேசாக தொட்டால் அப்படி அந்த பிசு பிசுப்பு இருந்தால் போதும்.
தொட்டு பார்த்துக்கணும்.
இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் குறைச்சிக்கிட்டு ஒவ்வொன்றா வறுத்து வச்சதெல்லாம் போட்டுடணும்.
ஓகே. ம்.
பாசிப்பருப்பு,
ம்.
எள்ளு, கருப்பெள்ளும் போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம்.
எள்ளு, ம்.
பொட்டுக்கடல,
ம்.
இந்த தேங்காய் நெய்யில் வறுத்தது
தேங்காய் நெய்யில் வறுத்தது. அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு பொரியை தூக்கி அப்படியே கொட்டிட வேண்டியது.
கிளறிட்டு இந்த பொரியை
அளவெடுக்கணுமா?
நம்ம பாதி கொட்டிக்கலான்றதுக்காக
ம் ம். ஓகே ஓகே, இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பொரிக்கு 150 வெல்லம்.
கரெக்டாக இருக்கும். 150லேருந்து 200 அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்தாப்புல.
இனிப்புக்கு ஏற்ற மாதிரி.
இதையும் கொட்டிட்டு
இது பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்கிறதுனால இனிப்பு அதிகமாக போட்டிருக்காங்க.
இனிப்பு அதிகமாக போட்டால் 200 கூட போட்டுக்கலாம்.
ம். அது என்னம்மா பாட்டிலில் முந்திரி பருப்பு மாதிரி இருக்குது அங்கே?
வெல்லம் எதுடா அது பூண்டு, பூண்டு தேன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
பூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
ஒரு வாரம் ஆயிருக்கு. நாளையிலேருந்து தான் யூஸ் பண்ணணும்.
ஓ, அது எதுக்காக?
அது வந்து கொலஸ்ட்ரால், இந்த அடப்பு இருக்க பிளாக் இருக்குல்ல ஹார்ட்டில், அதுக்கெல்லாம் கூட எங்கள் வீட்டுக்காருக்கு நான் கொடுத்துருக்கேன்.
ம் ம். ம்.
அவருக்கு பிளாக் இருந்ததில்ல, கொஞ்சம் அந்த கொலஸ்ட்ரால் படியாமல் இருக்கும், அதுக்காக.
ம். அதுக்கான ரெசிபி இதை முடிச்சுட்டு சொல்லுங்கள்.
ஆமாம், ஆ கையை.
Okay okay. பாருங்கள் மக்களே, பொரி ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம சும்மா வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆக்ஷனை போடுவோம்.
ஒத்த கையில் கிண்டினா சரிப்பட்டு வராது.
ஆனால் சுடுது. சுடுது. போடுங்க. இந்த நான்லாம் வருஷத்துக்கு ஒரு அடுப்பு வாங்குவேன் போல். 40 வருஷமாக ஒரு அடுப்பு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி இதெல்லாம் வந்து சாம்பிராணி வச்சுக்கலாம் என்னம்மா?
டீ போட இப்போ ரெண்டு அடுப்புலையும், ஒரு அடுப்பில் சாம்பார் இருக்குது, ஒரு அடுப்பில் சாதம் இருக்குது.
ம்.
தலை வலிச்சிச்சு, டீ குடிக்கணும் போல் இருந்தது, அந்த அடுப்பில் டீ அடுப்பில் வச்சுக்கலாம்.
சின்ன அடுப்பில் டீயை போட்டுக்கலாம்.
இல்லை சுடு தண்ணி ஏதாவது சூடு பண்ணணும், குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி வேணும், சூடு பண்ணிக்கலாம்.
ம். அப்படியே செம்புலேயே எடுத்து வச்சுக்கலாம்.
இல்லை சாதமே கூட கொஞ்சமாக இருந்துச்சுன்னா இந்த அடுப்பில் தூக்கி போட்டுவிட்டு நம்ம மற்ற அடுப்பில் மற்ற பொரியல், சாம்பார் இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ம். வச்சுக்கலாம்.
போட்டோமா?
எல்லாம் போட்டாச்சு.
உப்பு சும்மா இனிப்புன்னு செஞ்சோம்னா சும்மா ஒரு பிஞ்சு போடுவோம்ல உப்பு, அதுக்கு
ம். சூப்பரான.
அவ்வளோதான். நல்லா சூடேறி வந்ததுக்கப்புறம் அடிக்கடி இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா அடிக்கடி கொஞ்சம் கிண்டி விடணும்.
ம். ஆஃப் பண்ணி.
ஏன்னா அது வெள்ளைப்பாகு இலக்கமாக இருக்குல்ல, அது வந்து பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி கிண்டி விடணும்.
ம்.
சிலர் என்ன பண்ணிடுவாங்க, இது அப்படியே நெய் தொட்டுக்கிட்டு உருட்டி வச்சிருவாங்க.
ம். உருட்டி வச்சு உருண்டையாக பிடிச்சிருவாங்க.
உருட்டி வச்சு பொறி உருண்டையாக செஞ்சுருவாங்க.
அது பொறு பொறுன்னு இருக்குமா?
இருக்கும். ஆனால் நமக்கு சூடு தாங்குறவங்க உருட்டிடுவாங்கம்மா. இது சூடாக பிடிச்சாதான் உருட்ட முடியும்.
உருட்டிடுவாங்க. அந்த
சூடு தாங்காதவங்க அப்படியே அள்ளி வச்சுக்கோங்க.
வச்சிடுறது.
எனக்கெல்லாம் சூடு தாங்காது.
ஓகே, எனக்கும் சூடெல்லாம் தாங்காது.
செய்யணும்னா செய்யலாம்.
சொல்லுங்கள் ரெசிபி.
பூண்டு இது வந்து
ம்.
ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி, அரை கிலோ வாங்கினேன்.
ம்.
பெரும் பல்லாக எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பல்லெல்லாம் போட்டுட்டேன்.
ம். ம்.
அதெல்லாம் உரித்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு,
பெரும் பல்ல மட்டும்தான் இதில் போட்டிருக்கீங்க.
ஆமாம் பெரும் பல்ல அதுவும் அப்படியே முழுசாக போடக்கூடாது.
ம்.
வச்சு இது மாதிரி ஒரு கல் எடுத்து ஒவ்வொரு ஒரு தட்டு நசுங்கணும்.
ம். ஓ.
ரொம்ப இதாகிடக்கூடாது, உருவம் தெரியணும், ஆனால் நசுங்கணும்.
ம்.
தெரியுதா?
ம்.
அப்போ ஒரு பூண்டு வந்து நசுக்கியிருக்கேன்.
ம். ம். ஆமாம்,
உருவம் தெரியணும். ஒரு பூண்டு இப்போ ஒரு பூண்டுனா தெரியணும், ஆனால் ரொம்ப நசுக்கிடக்கூடாது, உருவம் தெரியணும்.
பூண்டுன்னு தெரியணும். ம். ம்.
ஏன்னா அது முழுசாக போட்டால் தேன் ஊறாது, உள்ளே இறங்காது, காரம் இருக்கும்.
ஆமாம். ஆ. இந்த தேன் வந்து என்ன தேன் வாங்குனீங்க?
இது வந்து டாபர் தேன் தான் வாங்கினேன்.
ஓகே.
நமக்கு மலை தேன் அதெல்லாம் எங்கே கிடைக்குது?
இந்த அளவுக்கு இருக்கணுமா? மிதக்க மிதக்க தேன்.
ஆமாம், நல்லா வந்து அதையெல்லாம் போட்டு தேன் வந்து ஒரு அரை லிட்ரு வாங்கினேன்.
ம்.
கொஞ்சம் தான் எடுத்து வச்சேன்.
ம்.
மீதி எல்லாத்தையும் போட்டு இப்படி நல்லா ஊற விடணும்.
ம். இப்போ எத்தனை நாள் ஊறி இருக்கு?
இது புதன்கிழமை போட்டேன். புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், இன்னைக்கு புதன், 8 நாள் ஆச்சு ஊறிட்டுருக்கு.
8 நாளாக ஊறிட்டு நாளையிலேருந்து சாப்பிட போகிறீங்க.
நாளையிலேருந்து சாப்பிட போகிறேன்.
ஓகே.
இது சாப்பிட்றது எப்படின்னா, சுகர்கார இருக்கிறவங்க, சுகர் இல்லாதவங்க அழகாக அந்த இப்படி ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்துலையோ இல்லை கையிலையோ வச்சுட்டு நல்லா அதை சவைச்சு சாப்பிட்லாம்.
ம். அப்படியே வாயில் போட்டுடலாம், சாப்பிட்றலாம்.
சுகர் இருக்கிறவங்க நல்லா இப்படி ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தேனை இப்படி வடித்து விட்டுட்டு
சுகர் இருக்கிறவங்க. ம்.
அதுக்கப்புறம் அந்த பூண்டை வாயில
ஃபுல்லாக வடிச்சு விட்டுட்டு அப்படியே நல்லா வடிச்சு விட்டுட்டு அப்போ ஒரு தட்டில் போட்டுக்கணும். தட்டில் போட்டுட்டு பூண்டு மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த தேனை கீழே ஊற்றிடலாம். சுகர் இருக்கிறவங்க அப்படி நல்லா அடிக்கடி கிண்டி கிண்டி விடணும். டெய்லி கிண்டி கிண்டி விடணும். கீழே ஊறினது மேலே வரணும்.
ஊறினது மேலே வர்றதுக்கு.
அது மாதிரி கிண்டி கிண்டி விட்டு இதை டெய்லி இப்படி நைட்டு படுக்க போகிறப்ப சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி.
ஓ,
என்ன பாரு.
நான் தான் ஃபர்ஸ்டா?
ஆமாம், ஊறி இருக்கும், காரம் இருக்காது. ஊறிட்டா காரம் இருக்காது. தின்னு பாரு.
ம்
தின்னு பாரு.
ம் ம் ஆமாம்.
பச்சையா திங்கிறவா காரம் இல்லைல்ல. ஆனால் இந்த பூண்டு வாடை இருக்க தான் செய்யும்.
காட்டமாக இருக்கு.
இது ஒரு காரமா? இந்தா தேனு.
ம்.
தேனு நக்கு.
நக்கு நக்கீரர் பரம்பரை மாதிரி.
நான் வந்துட்டேன்.
ம்ஹும்.
இது ஒரு காரமாமா?
காரம் இல்லைம்மா, நான் என்னென்ன கருமத்தெல்லாமோ குடிக்கிறேன், ஆனால் காட்டம் தெரியல.
தெரியாது. அதுக்காக தான் ஒரு வாரம் ஊற வைக்கிறது. தண்ணி குடி.
ம். காட்டம் தெரியல. ஓகே, நான் இனிமே தான் வீட்டில் போய்.
இது ஒரு நாட்டு வைத்தியர் சொன்னதுதான்.
ம் ம் ம்
டிவியில ஒரு நாட்டு மருந்து சொல்றவர் தான் சித்த வைத்தியர்.
ம்
கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும், பிளாக் இருக்கிறவங்க கூட இது சாப்பிடலாம்.
ம். பாருங்க மக்களே, வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வீட்டில் போய் ரெடி பண்ணுறேன்.
பிளாக் இல்லைனாலும் கொலஸ்ட்ராலுக்கு தாராளமா சாப்பிடலாம்.
நல்லது. நான் வந்து கண்டிப்பாக வீட்டில் போய் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். பொரி ரெடி ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் ஒரு ரொம்ப அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க ஒரு 6 மாதத்துக்கு கூட சாப்பிடலாம்.
ஆ.
இது ஒன்றும் கெடுதல் கிடையாது.
இது வந்து காலையில் சாப்பிட்ணுமா இல்லை நைட்டு படுக்க போகிறப்ப?
நைட்டு படுக்க போகிறப்ப. பகலில் காலையில் சாப்பிட்டோம்னா நம்ம வெளியில் போவோம், கொள்ளுவோம், பூண்டு ஸ்மெல் வரும்.
அந்த பூண்டு ஸ்மெல்லு வரும்.
இதுனா நைட்டுனா தெரியாது. நம்ம நைட்டு படுக்க தானே போகிறோம், காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணிட போகிறோம்.
ம் ம். ஓகே ஓகே. கார்த்திகை பொறி எப்படி பண்ணுறதுன்னு ரெசிபி பார்த்துருப்பீங்க.
இன்னும் நிறைய பேர் வித்தியாசமா வித்தியாசமா செய்கிறவங்களும் இருக்காங்க.
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. வித்தியாசமாக பண்ணுவீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஆனால் இதுவே தெரியாமல் அங்கேருந்து இங்கே ஓடி வந்திருக்கேன் நான்.
நாங்கள் ரெகுலராக நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்.
ஆமாம், நீங்கள் வந்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இல்லைன்னா வித்தியாசமா வேற யாரும் பண்ணியிருந்தாங்கன்னா இதுல ஏதாவது குறைகள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்க. ஆமாம், கமெண்டில் சொல்லுங்க.
ஏன்னா நாங்களும் எல்லாம் தெரிஞ்சவங்க.
கண்டிப்பாக குறை நிறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லவும். சூப்பரான இனிப்பு பொரி, அதாவது கார்த்திகை பொரி ரெடியாகி கொண்டது.
வீடெல்லாம் சூப்பராக இருக்கும்ப்பா, நீட்டாக வச்சுருப்பாங்க.
பூஜை செல்ஃப்.
பூஜை செல்ஃபெல்லாம் பாருங்களேன்,
நம்மலாம் செல்ஃபு தான், ரூம் எல்லாம் கிடையாது.
நீட்டாக வச்சுருப்பாங்க அழகாக. இது வந்து கார்த்திகை தீபத்துக்காக சுத்தம் பண்ணது கிடையாது, எப்போதுமே இந்த வீடு வந்து இப்படி தான் இருக்கும் எப்போதுமே.
எப்போதுமே அப்படிதான்.
எங்கள் பெரியப்பா ஃபோட்டோ வந்து இந்த பக்கம் இருக்குது, அது வந்துட்டு தாத்தா பாட்டி. இப்படி தான் வந்து எப்போதுமே நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேப்பரு ஒரு ஷீட்டு எங்கனையும் காங்க விடுறதில்ல, உடனே அதை தூக்கிட்டு வந்து இப்படி எதுலையாவது கட் பண்ணி போட்டு விட்டுற வேண்டியது.
இது காசு போட்டு வாங்கினேன்.
இது காசு போட்டு வாங்குனீங்களா? அது அபூர்வம் தான், உண்மையிலே அபூர்வம் தான்மா. அதே மாதிரி குட்டி குட்டியாவது ஒரு பொருள், இப்போ நம்ம ஒரு திங்ஸ் வாங்கியிருப்போம்ல, ஒரு ஃபோனே வாங்கியிருப்போம்னா அந்த ஃபோனோட பாக்ஸ் இருக்கும்ல, அதை விட மாட்டாங்க. அதை ஏண்டி தூக்கி போடுறீங்க, இங்கே கொடுங்க, அதை நான் எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறேன்னு அதில் ஏதாவது ஒரு பொருளை வச்சுருப்பாங்க.
ஆமா, பிளாஸ்டிக் வேஸ்டா அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவருங்கெல்லாம் வேஸ்டா இருந்துச்சுன்னா அப்படி மூளைக்கு மூளை இப்படி சுருட்டி வைக்காம அந்த மாதிரி பாக்ஸ் இருந்து மடிச்சு அழகா இது மாதிரி வைக்கலாம்.
இங்கே பாருங்க, மஞ்சப்பையை கூட எப்படி மடித்து வச்சுருக்காங்க. நான்லாம் மஞ்சப்பையை எப்படி போட்டிருப்பேன், மஞ்சப்பையை கூட மடித்து அதை ஒரு நீட்டாக தான் இருக்கும் இந்த வீட்டில்.
அட்டை பாக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள அதுக்குள்ள தூக்கி மடிச்சு வச்சுட்டோம்னா வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம்.
வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் என்ன கவருமா இது?
அது செல்போன் ரீசார்ஜ் கவர்.
இந்த இது செல்ஃபோன் ரீசார்ஜ் கவரா?
அந்த இதுல கடைக்காத்த கீழே அவர் வச்சிருந்தாரு ஒரு பிட்டு.
இந்த ஏற்ற விட்டு கடைக்கார்ட்ட வாங்கிட்டு கடைக்காரர்கிட்ட ஆட்டையை போட்டது.
ஆட்டே போடலாமா அவருக்கு கேட்டு வாங்கினதுமா
இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து தேவையில்லை தான், ஆனால் வச்சுருப்பாங்க.
கேலண்டர்.
எல்லாத்துக்குமே ஷீட்டு போட்டு நீட்டாக இருக்கும். பழைய வீடு தான், ஆனால் அழகாக வச்சுருப்பாங்க. எவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், மண்பானை, தண்ணீர் நீட்டாக இருக்கும். எனக்கு இந்த விளக்கு தாம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
Super, very good. காலத்தில் எப்படி இருந்திருக்காங்கன்னு
இதை போட்டு தட்டுமா அந்த பாத்திரத்தை?
ஹீரோயின் இது ஒருவர் வந்து இவர் மாதிரி இருக்காரா? நீங்கள் சொல்லுங்கள்.
சந்திரசேகர்,
சந்திரசேகர், அந்த காலத்து ஹீரோ சந்திரசேகர் மாதிரி இருக்காரா?
ஒருதலை ராகம் சந்திரசேகர்.
ஒருதலை ராகம் சந்திரசேகர் மாதிரி இருக்காரான்னு சொல்லுங்க. ஒருதலை ராகம் பார்க்காத இருப்பீங்க. சம்சாரம் அது மின்சாரம், அந்த படத்துல வர்ற மெக்கானிக் சந்திரசேகர் மாதிரி இருக்காரான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அதுல மெக்கானிக்.
அவங்க ஆத்துக்காரவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் வந்து சந்திரசேகர் மாதிரி இருப்பாரு.
சரி, இந்த டப்பால போட்டுக்கட்டுமா?
ஓகே, ரெடியாகிவிட்டது. நான் வீட்டிற்கு சென்று விளக்கேற்ற வேண்டும். ஒரு ஒரு டீ போட்டால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் முன்னாடி கொண்டுட்டு வந்து வச்சுருவாங்க. ஏதோ அவர் எடுத்து குடிக்கிற ஒரு மாதிரி டீயை போட்டு அவர் முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குடிப்பாங்க. ஒரு யாராவது ஒன்று கொடுத்தா கூட, ஏங்க சாப்பிடுங்க,
என்ன பைத்தியக்காரி ஆக்குறேன்.
பைத்தியக்காரியாக்கலாமா, ஏங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. எல்லாமே அப்படிதான். இந்த காலத்துல எல்லாம் இப்படி இருக்க மாட்டாங்க யாரும்.
கரெக்டா வரும் ஒரு பாக்ஸ்.
ஓ சூப்பர். அப்படி ஒரு அன்புள்ளம் கொண்டவர் வந்து நீண்ட நாட்கள் பயணிக்காமல் விரைவில் சென்று விட்டார்.
என்ன பண்ணுறது?
விதி.
விதி.
விதி
வலியது. ஐயோ ஐயோ. சரி, ஓகே.
ம், சரிடா.
கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
Thank you, thank you. இந்த நேரத்தோட போய் சாமியை கும்பிடு.
ஆமாம், நன்றி.
நான் இந்த வருஷம் அப்போல்லாம் எதுவும் பண்ணலைங்க. வெறும் பொரி மட்டும்தான். அதையுமே பெரியம்மா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், வா வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னாங்க. அதனால் அப்படியே போயிட்டு ரெடி பண்ணி எச்சிப்படாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகு தான் அதுக்கப்புறம் புடவெல்லாம் கட்டிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தோம்.
பேண்ட்டு மட்டும் மாற்றிட்டு வாங்க. என்ன இங்கனக்குள்ளே வைக்கிற?
இந்த வருஷம் திருக்கார்த்திகை நல்லபடியாக முடிஞ்சதுங்க.
என்னன்னே தெரியாம.
ஏன்னா லாஸ்ட்டில் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட வந்துட்டு மழை வந்துருச்சு. அதனால நிறைய நேரம் விளக்கு எரிய விடலை. உடனே அணைச்சி வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம். உங்கள் ஊரில் மழையெல்லாம் எப்படி இருக்குது? எல்லோரும் சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. ஏன்னா நிறைய வந்து காய்ச்சல்கள் பரவிட்டு இருக்கு. அதனால கவனமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம் நம் உறவில் உலகை.